Colorful collections, trending fashions. The Chennai Silks in Aha Oho Aadi Sale. 50% வரை தள்ளுபடி.
Meenakshi Institute of Engineering and Technology, Thandalam, Chennai. BTech, CSE, AI and ML, AIDS, Cyber Security, IT and ECE.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
ibc Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் Dhamodharan Prakash சார். வணக்கம்.
வணக்கம் ஜெயலானி சார். வணக்கம்
நம்ம போன நேர்காணல் முடிக்கும் போதே சொல்லியிருந்தோம், இந்த அஜித்குமாரினுடைய மரண விவகாரத்தில் அடுத்தடுத்து நமக்கு வர்ற தகவல்களை வந்து நம்ம தொடர்ந்து ரிவீல் பண்ணிக்கிட்டே இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. நிகிதா வந்து யார் யாருக்கிட்ட ஃபோனில் பேசினாங்க, அஜித்குமார் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்த அந்த லேடி வந்து யார் யார்கிட்ட ஃபோனில் பேசினாங்க அப்படின்றதான் வந்து இப்போ கேள்வியாக இருக்குது. ஏன்னா அவங்க ஃபோனில் யாருக்கிட்டே சொல்லி அவங்க தான் டிஎஸ்பிக்கு டைரக்ஷன் கொடுத்து இந்த மொத்த கிரைமுமே நடந்திருக்கு அப்படின்னா அவங்க யாருக்கிட்ட ஃபோனில் பேசினாங்க,
சார். ஃபஸ்ட்டு வந்து you should understand the character of Nikita. Nikita வந்து 2011க்கு முன்னாடியிலேருந்து தமிழ்நாட்டோட ஒரு பவர்ஃபுல் லேடி. எப்பப்போ dmk வந்து அதிகாரத்தில் வருதோ அப்பப்பெல்லாம் வந்து நிகிதா பவர்ஃபுல்லாக வந்திருக்காங்க.
யாருடைய பின்புலத்தில்?
அதுதான் மேட்ரு. அதுதான் sir entire crux of the story. யாரோட பின்புலத்தில்ன்றது தான் கம்ப்ளீட்டாக வந்து முதல்வர் அலுவலகத்துக்கு நெருக்கமானவங்களோட தான் 2011 அவங்க இருந்திருக்காங்க.
நான் கடந்த முறை நான் கேட்டது மாதிரி முதல்வர் அலுவலகத்தில் அப்போதைய துணை முதல்வர் அலுவலகத்துக்கு நெருக்கமாக இருந்த யாரு கூடயோ,
ராஜாவான சங்கர்னு ஒருத்தர், அவர் கூட தான் நெருக்கமாக இருந்திருக்காங்க.
ரெண்டையும் சேர்த்தா பேர் வந்துடும்.
ரெண்டுத்தையும் நீங்கள் சேர்த்துக்கோங்க, நான் சொல்லலை. ராஜாவான சங்கர் இவர் வந்து அப்போதைய துணை முதல்வராக இருந்த ஸ்டாலினுக்கு ரொம்ப நெருக்கமானவர். இவர் பேரை கேட்டாலே அப்படியே அதிரும். ஐஏஎஸ் ஐபிஎஸ் எல்லாரும் அதிருவாங்க. அவருக்கு இந்த மாதிரி நெருக்கமாக இருந்திருக்காங்க. அவங்களுடைய குலதெய்வ கோவில் தான் இந்த வனபத்ரகாளி, மடப்புரம் வனபத்ரகாளி அம்மன் கோவில்.
யாருடைய குலதெய்வம்? நிகிதாவுடைய ராஜாவோடது.
ராஜாவோட குலதெய்வம் தான் அது. ஏன்னா அது நாடார்களுடைய கோவில், நாடார்களால் பராமரிக்கப்படக்கூடிய கோவில்
வடபத்திரகாளி அம்மன் கோயில் வந்து நாடார்கள் வழிபடுற தெய்வம் தான் வடபத்திரகாளி அம்மன்.
வனபத்ரகாளி. அந்த கோவிலுக்கு தான் இவங்க ரெகுலராக போவாங்க. அது யாருக்காக போவாங்க அப்படின்னா, இவர் அங்கே வருவார், இல்லை இவங்க குடும்பத்தினர் யாராவது அங்கே வருவாங்க, இல்லை இவருக்கான நேர்ச்சை வேண்டுதல் இதெல்லாம் இவங்க நிறைவேற்றுவாங்க. அந்த மாதிரி ஒரு உறவு தான் இவருக்கும் நிகிதாவுக்கும் இருக்கும் உறவு. அப்புறம் இன்னொருத்தர் முதல்வருக்கே அப்போதே சொல்கிறாங்க, இது வந்து கன்ஃபார்ம் கிடையாது, கலைஞருக்கே பிஏவாக இருந்தார் ஒரு ஐஏஎஸ் அதிகாரி, வயசானவர், ரிட்டையர் ஆகிட்டார்.
அவர் பேரும் ராஜான்னு ஆரம்பிக்குமா?
அவர் பேரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஹியர்ஸே.
இல்லை அவர் பேர் இல்லை, அதான் அவர் பேர்.
அவரை நான் வலிக்க விரும்பல இதில்.
ஓகே,
அவரையும் சொல்கிறாங்க. அவர் பேர் எனக்கு தெரியும், நல்லா தெரியும். நீங்கள் சொல்கிற லீடும் தெரியும் எனக்கு. ஆனால் நான் அவர் பேரை வலிக்க விரும்பலை.
கன்ஃபார்ம் இல்லை.
கன்ஃபார்ம் இல்லை அது. அதுவும் இருக்காங்க. இந்த பொண்ணோட ஹிட் லிஸ்டில் மொத்தம் இருக்கிற ஐபிஎஸ் ஐஏஎஸ் ஆஃபீஸர் வந்து ஒரு 40 பேர் இருப்பாங்க. இந்த பொண்ணோட தொழிலே வந்து கட்ட பஞ்சாயத்து, லேண்டு மேட்ரு, தமிழ்நாடு முழுக்க வரக்கூடிய பல பிரச்சனைகளில் தொடர்பு கொள்வது தான் இந்த பொண்ணோட எம்ஓ, மோடஸ் ஆப்ராண்டி. இப்போ வீடை பூந்து கொள்ளை அடிக்கிறவன், செயின் அடிக்கிறவன், பிட் பாக்கெட் அடிக்கிறவன், அந்த மாதிரி இருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி இருக்கிறதுல இதை வந்து போலீஸில் எம்ஓன்னு சொல்லுவாங்க, மோடஸ் ஆப்ராண்டி. இதை வச்சு தான் திருடர்களை வந்து வகைப்படுத்துவாங்க. அந்த மாதிரி நிக்கிதாவோட எம்ஓ வந்து இதுதான் பஞ்சாயத்து கெய்னிங். இது வந்து நூற்றுக்கணக்கான ஏக்கர்களை பினாமி பேர்லேயோ இவ பேர்லேயோ நூற்றுக்கணக்கான ஏக்கர்களை வச்சிருக்கு. திண்டுக்கல் காலேஜில் அரசு கல்லூரியில் பாட்னி டிபார்ட்மெண்ட்டோட ஹெச்ஓடி.
இப்போ இவங்களுடைய கான்டாக்ட்ல இல்லை இவங்களுடைய நெக்ஸஸ்ல வந்து 30-40 ஐஏஎஸ் ஐபிஎஸ் இருப்பாங்க அப்படின்னா, அஜித்தினுடைய மரணத்துக்கு காரணமா அந்த ஒட்டுமொத்த நெக்ஸஸும் இருந்ததா? அந்த நெக்ஸஸ்ல இருக்கிற யாரோ இருந்தாங்களா?
இதில் வந்து ரொம்ப முக்கியமானவங்க இதில் வந்தாங்க. எஸ்பெஷலி போலீஸில் இருக்கக்கூடிய முக்கியமான ஆள் ஒருத்தர் இதில் வர்றாரு. ரைட்டா? அவர் தான் டிஎஸ்பி கிட்ட பேசுகிறாரு. அது இல்லாமல் 2 ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் வந்து அவர்கிட்டையும் பேசுகிறாங்க, டிஎஸ்பி கிட்டேயும் பேசுகிறாங்க. இதுதான் வந்து நடக்கக்கூடிய எம்ஓ வந்து இதில் சம்பவத்துக்கு காரணம் இதுதான். அதாவது சார், அஜித் வந்து அஜித்துக்கும் இந்த அம்மாவுக்கும் ஒரு ஆர்கியூமெண்ட் டெவலப் ஆகுது. ஆர்கியூமெண்ட் டெவலப் ஆகும்போது அஜித் ஒரு வார்த்தை ஏதோ விட்டுறாரு, ஸ்பீடாக பேசிடுறாரு. அது இந்த அம்மாவோட ஈகோவை ஹர்ட் பண்ணுது. ஹர்ட் பண்ணோன்னே, நான் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா உனக்கு, நீ ஒரு சாதாரண வாட்ச்மேன், நீ வந்து இப்படி என்ன பேசுறியா, இந்த வார்த்தையை சொல்கிறியா என்கிட்ட அப்படின்னு. பிரச்சனை வந்து அந்த சக்கரை நாற்காலியை கொண்டு வந்து இந்த அம்மா வயசான அம்மாவை தள்ளிக்கிட்டு போகும்போது அதுக்கு உதவி பண்ணதுக்காகவும் காரை பார்க் பண்ணி எடுத்துகிட்டு வந்து திருப்பி கொடுத்ததுக்காகவும் இருக்கக்கூடிய காசு 500 ரூபாய் கேட்டிருக்காங்க. இந்த அம்மா 100 ரூபாய் நம்ம தான் கொடுத்தாங்க போல இருக்கு. இதில் வந்த ஒரு சின்ன ஸ்கஃபிள், அதில் இந்த அம்மாவோட ஈகோ ஹர்ட் ஆகி இந்த அம்மா கிரியேட் பண்ணது தான் இந்த நகை காணாமல் போன கம்ப்ளைண்ட். இது வரைக்கும் மாஜிஸ்ட்ரேட் என்கொயரி, அந்த என்கொயரி, இந்த என்கொயரி, எல்லா என்கொயரியும் போயிட்டுருக்கு. இது வரைக்கும் காணாமல் போன நகையை பற்றி ஏதாவது இருக்கா? பிரேமானந்த் சின்ஹா லீவில் போயிருந்தார் ஐஜி. அவர் லீவை முடிச்சுட்டு வந்த உடனே எஃப்ஐஆர்லாம் போட்டு கொடுக்குறாரு, சார்ஜ் சிஎஸ்ஆர்லாம் கொடுக்குறாரு. ரைட்டா? அந்த கேஸுக்கு எஃப்ஐஆர், சிஎஸ்ஆர், அந்த கம்ப்ளைண்ட்டுக்கு எல்லாத்துக்குமே உயிர் கொடுக்குறாரு அவர், நிகிதா கொடுத்ததுக்கு.
நிகிதா கொடுத்தது.
ஆனால் ரெக்கவரி பாயிண்டில் எங்கே இருக்குது?
போலீஸோட ரெக்கவரி பாயிண்டில் எங்கே இருக்குது? ஒன்றுமே இல்லை. போலீஸோட ரெக்கவரி பாயிண்டில் உடஞ்சி போன 2 பிளாஸ்டிக் லட்டி தான் இருக்குது. வேறு எந்த ரெக்கவரியும் அந்த கேஸில் இல்லைன்னு நீதிமன்றமே சொல்லுது. ஸோ அடித்து மண்டையில் ஹெமரேஜ் ஆகுது, மிதித்து லிவர் போயிருக்கு, கல்லீரல் போயிருக்கு, மண்ணீரல் செதஞ்சிருக்கு, ரைட்டா? ஹார்ட்டில் பிரச்சனை வந்திருக்கு, கிட்னி டேமேஜ் ஆகிருக்கு, வயிறு ஃபுல்லாக எல்லோவாக ஒரு திரவம் பரவி இருக்குது, பிரெயின் டேமேஜ் ஆகிருக்கு, உடம்புல அடிபடாத இடம் இல்லை, மொத்தம் ஒரு 42-50 மார்க்ஸ் உடம்புல இருக்குது, ஸ்கேரு, இன்ஜுரிஸு, பேர்ன்ட் இன்ஜுரிஸ் இருக்குன்றாங்க. இவ்வளவும் இருக்கிற இடத்துல உங்களுக்கு கிடைச்ச ரெக்கவரி என்ன? வெறும் இதுதான். வீடியோலேயே வந்து உடன் ஸ்டிக்கில் அடிக்கிறான் அவன். இவங்க வந்து பிளாஸ்டிக்குன்னு தான் சொல்கிறாங்க, பிவிசி பைப் காட்டுறாங்க.
பிவிசி
அஃப்கோர்ஸ் பிவிசி பைப்பில் மணலை ரொப்பி வச்சு அடிச்சிருக்கலாம். அது இரும்பு பைப்பை விட ஸ்ட்ராங்காக இருக்கும், ஸ்ட்ராங்காக வந்திருக்கும் அதோட இது. ஸோ இந்த ரெக்கவரியில் என்னுடைய பாயிண்ட் என்னென்னா, நகை எங்கேயுமே இல்லை. 24 மணி நேரம் அடிச்சிருக்காங்க. நடுவில் அந்த பையன் ஒத்துக்கிட்டதா சொன்னாங்க. போய் கோபுரத்துலேயும் வாசல்லலாம் போய் தேடி இருக்காங்க. ஆனால் ரெக்கவரி பாயிண்டில் நகை எங்கே மிஸ்டர்? ஏன் இன்னைக்கு வரைக்கும் இதே சிஎஸ்ஆர் கொடுத்த போலீஸு, எஃப்ஐஆர் கொடுத்த போலீஸு ஏன் நகையை ரெக்கவரி காட்டல? நகை எங்கே இருக்குன்னு தெரில. அஜித் திருடினதாக சொல்லப்படுறது தானே, அதுக்காக தானே அடிக்கிறீங்க. அஜித் திருடினானா நகை எங்க? ரைட், ஒன்று விட்டுருவோம். நிகிதாவை ஏன் கூப்பிட்டு கேட்கல? நிகிதாவை ஏன் விசாரிக்கல? நிகிதாவோட கால் டீட்டெயில் ரெக்கார்டெல்லாம் எடுக்கிறேன்னு சொல்கிற மேஜிஸ்ட்ரேட்டு நிகிதாவை ஒரு சாட்சியாக கூப்பிடலாம? கோவையில் அந்த அம்மாவை லைவாக பார்த்தவங்க அடுத்தது அந்த அம்மா கேரளாவுக்கு போயிட்டு தான் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம்
அவங்க தலைமறைவாக தான் இருக்காங்களா? வேற யாராவது அவங்கள தலைமறைவாக வச்சிருக்காங்களா?
தலைமறைவாக வச்சுருக்காங்க. அதுதான் அந்த ஃபோர்ஸு. அந்த அம்மாவுடைய கான்டாக்டில் இருக்கக்கூடிய போலீஸ் ஆஃபீஸர்ஸு அவங்க தான் இது பண்ணியிருக்காங்க. இது வந்து தம்பி, இது வந்து நிகிதா வெளியில் வந்தால் இந்த பவர் சர்க்கிள் ஒன்று இன்னைக்கு ஆப்ரேட் ஆகிட்டு இருக்குல்ல, திமுக அரசுல ஒரு பவர் சர்க்கிள் ஆப்ரேட் ஆகுது. அந்த பவர் சர்க்கிளில் நிறைய பேர் இருக்காங்க. கிட்ட ஒரு அதிகாரி எழுத்தா பியூரோக்ராட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க.
பியூரோக்ராட்ஸ் வட்டத்தில்,
அவங்க பியூரோக்ராட்ஸ் தான் நிகிதாவோட எம்ஓ, பொலிட்டீஷியன்ஸ் கிடையாது.
பொலிட்டீஷியன்ஸ் கிடையாது.
பொலிட்டீஷியன்ஸும் வரும். பியூரோக்ராட்ஸ் சொன்னால் பொலிட்டீஷியன் கேட்பான்ல, ஆட்டோமேட்டிக்காக வரும். District level politicians, district level minister, குறிப்பாக அந்த சிவகங்கை அந்த மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் நிகிதா வந்து ஹீரோயின். அந்த அம்மா நினைக்கிறது எல்லாத்தையுமே அந்த அம்மா பண்ணுது.
அந்த அம்மா ஃபோன் போட்டால் அதிகாரிகள் அலறாங்க, கேட்குறாங்க, எல்லாத்தையுமே கேட்குறாங்க. இதுக்கு ஒரே ஒரு எக்ஸாம்பிள் என்னன்னா, மொத்தம் 4 கல்யாணம். அந்த திருமாறன் ஒருத்தர், அவர் 2வது கல்யாணம். முதல் கல்யாணம் ரவீந்திரன் ஒருத்தர், சிங்கப்பூர் தொழிலதிபர். அவர் இப்போ திருச்சியில் ஏதோ ஃபேக்ட்ரி வச்சுக்கிட்டு இருக்கார். அவரு டைவர்ஸு. திருமாறன் டைவர்ஸு. அதுக்கப்புறம் 2 பேர், அவங்களும் டைவர்ஸு. இந்த 4மே டைவர்ஸ். எப்படி டைவர்ஸ்னால், வரதட்சணை புகார், ஸ்டேஷன் பஞ்சாயத்து, ரைட்டா? அதுக்கப்புறம் அவங்க சைட்லேருந்து ஒரு அமௌண்ட் வாங்கிட்டு ஓகே பண்ணியிருக்காங்க. இப்போது எவ்வளோ இன்ஃப்ளூயன்ஸ் இருந்தால் 4 கல்யாணத்தையும் 4 வரதட்சணை புகாருக்குள்ளே கொண்டு போக முடியும். அப்போது இந்த அம்மாவோட இன்ஃப்ளூயன்ஸ் பவர் தெரியுதுங்களா உங்களுக்கு? இதுதான் ஒரு எக்ஸாம்பிள். 4 கல்யாணம், 4 கல்யாணத்துலேயும் வரதட்சணை புகார், ஸ்டேஷன் பஞ்சாயத்து, விடுதலை. அப்போனா எவ்வளோ இன்ஃப்ளூயன்சியலாக இந்த பொம்பளை இருந்திருக்கும் அப்படின்றது தான் ஒரு விஷயம். ஸோ அது இல்லாமல் சொத்துக்கள், இந்த அம்மா சேர்த்திருக்கக்கூடிய சொத்துக்கள் ஏக்கர் கணக்கு, நூற்றுக்கணக்கான ஏக்கர்கள் வச்சிருக்கு. அந்த ஏக்கர்கள் பலது பினாமியாக இருக்கலாம், எது வேணா இருக்கலாம். திமுக வேட்பாளர் ஒருத்தர் வந்து போட்டி போட்டிருக்காங்க ஒரு தொகுதியில், அவங்களுடைய ரிலேட்டிவ் இந்த அம்மா, பிரமலை கள்ளர்ன்ற ஒரு வகுப்பை சார்ந்த அம்மா. இந்த அம்மாவுக்கும் நாடார்களோட வனபத்ரகாளியம்மன் கோயிலுக்கும் சம்பந்தமே கிடையாது. பிரமலை கள்ளர்களுடைய வழிபாட்டு முறையே வேற. அவங்க ஒரு உன்னதமான சமூகம் தான். அதை நான் அந்த சமூகத்தை குறைவாக சொல்ல, தேனியில் இருக்கு.
அவங்களுடைய குலதெய்வ கோயில் தேனியில் இருக்கு,
இவங்க இது கிடையாது, வனபத்ரி காளியம்மன் கோயில் கிடையாது.
வடபத்திரகாளியம்மன் கோயில் கிடையாது.
வனபத்ர காளியம்மன் வந்து ராஜாவான சங்கருடைய கோவில். அவர் மூலமாக தான் சட்டம் ஒழுங்கில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரிக்கு ஃபோன் பறந்திருக்கு. அங்கே தான் ஆக்ஷன் வந்திருக்கு.
நம்ம போனதில் பேசின அந்த அதிகாரியா டேவிட்சன்
அந்த அதிகாரிக்கு தான் ஃபோன் போயிருக்கு. அவரு தான் இந்த சைடு பேசியிருக்கார். பேசின உடனே டிஎஸ்பி கிட்ட பேசுகிறாரு. டிஎஸ்பி கிட்ட பேசின உடனே ஆக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே நடந்திருக்கு. இதில் பேத்தட்டிக் ஃபேக்ட் என்னென்னா, இன்னைக்கு வரைக்கும் டிஎஸ்பியை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க, அரெஸ்ட் பண்ணல.
அரெஸ்ட் பண்ணல.
அவர் சொல்லி அடித்த போலீஸ்காரன் எல்லாரும் கைது. சொன்ன டிஎஸ்பியை ஏன் அரெஸ்ட் காட்டலன்னா, டிஎஸ்பி வாய் திறந்தானா மாற்றுறது யாரு? டேவிட்சன் தேவாசிர்வாத்.
ஸோ இப்போது மானாமதுரை டிஎஸ்பி, நிகிதா இவங்க ரெண்டு பேரும் வாயை திறந்தாங்க அப்படின்னா அதிகார மட்டத்தில் இருக்கிற நிறைய பேருக்கு சிக்கல்.
சிக்கல்.
இந்த நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னீங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது, நிகிதா ஃபோன் பண்ணுறாங்க, நிகிதா கிட்ட இருந்து ஃபோன் வருது அப்படின்னாலே அதிகாரிகள் எல்லாம் பதறுவாங்க அப்படின்னா இவங்க இன்னொரு சிவகாசி ஜெயலட்சுமியா,
இவங்க சிவகாசி ஜெயலட்சுமியான்னு தெரியல, இல்லை கவர்னரை சிக்கலுக்குள்ளாக்குன நிர்மலாவான்னு தெரியல, இல்லை இரண்டும் கலந்த கலவையான்னு தெரியல.
நிர்மலா ஜெய?
ரொம்ப ஆனால் எனக்கு தெரிஞ்சு ஒரு பவர் சென்டர் அது மட்டும் தெரியுது. பவர் சென்டர். இப்போது ஒரு முதல்வர் இருக்காருன்னா அவரை சுற்றி இன்னைக்கு முதல்வரை சுற்றி வந்து போன ஆட்சியில் கலைஞரை சுற்றி ஒரு சர்க்கிள் இருந்தது. அந்த சர்க்கிள் வந்து இப்போ பவரில் கிடையாது.
அதிகாரிகளை சொல்றீங்களா, அரசியல்வாதிகளை சொல்றீங்களா?
எல்லாருமே, பத்திரிகையாளர்கள் உட்பட, அதிகாரிகள், அரசியல்வாதிகள், பத்திரிகையாளர்கள், கலைஞரை சுற்றி ஒரு வட்டம் இருந்தது.
எல்லாருமே. ஓகே.
அந்த வட்டம் வந்து இப்போ செயலிழந்துருச்சு. ஸ்டாலின் வந்தவுடனே அந்த வட்டம் செயலிழந்துருச்சு. இப்போ உதயநிதியை சுற்றி ஒரு வட்டம் இருக்குது. பத்திரிகையாளர் வட்டம், அதிகாரிகள் வட்டம், எல்லா வட்டமும் அங்கே இருக்குது. அதே மாதிரி ஸ்டாலினை சுற்றியும் வட்டம் இருக்குது. ஆனால் அது எல்லாமே கலைஞர்கிட்ட இருந்த வட்டம் இல்லை, இது வேற வட்டம்.
தலைமுறைகள் மாறும்போது வட்டங்கள் மாறதானே செய்யும்.
தலைமுறைகள் மாறும்போது வட்டங்கள் மாறும். ஆனால் திமுகவுடைய பவர் சர்க்கிள்ன்றது ஒன்று இருக்கு இல்லையா, அந்த சர்க்கிள் வந்து போன ஆட்சியில் இருந்த அளவுக்கு பவர் சர்க்கிள் இந்த ஆட்சியில் இல்லை. பலரை வந்து ஒதுக்கி வச்சிருக்காரு. யார்? ஸ்டாலின். பல பேரை ஒதுக்கி வச்சிருக்காரு. எனக்கு தெரிஞ்ச ஒரு பத்திரிகையாளர் கலைஞருக்கு காலு கீழே இப்படி உட்காந்து அப்பா அப்பான்னுவார். இன்னைக்கு அவர் வந்து ஸ்டாலினோட குட் புக்ஸ்லேயே கிடையாது. ரைட்டா? அனாவசியமாக கூட அவர்கிட்ட பேச மாட்டார் ஸ்டாலினை. அதே மாதிரி சபரீசன் இன்னைக்கு அவருக்கு ஒரு சர்க்கிள், சபரீசனை சுற்றி ஒரு சர்க்கிள் இருக்குது. அதே மாதிரி ஸ்டாலினை சுற்றி சர்க்கிள் இருக்குது, உதயநிதியை சுற்றி சர்க்கிள் இருக்குது.
நிக்கிதாவோட சம்பந்தப்பட்டது இந்த மூணுல எந்த சர்க்கிள்?
இதில் எந்த சர்க்கிளும் இல்லை, அதான் ஃபேக்ட். எந்த சர்க்கிளும் இல்லை. ஆனால் இவங்க அந்த பழைய சர்க்கிள் எல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, காலி பெருங்காய டப்பா மாதிரி நான் வந்து சிஎம்முக்கு க்ளோஸ்.
இப்போ நீங்க இந்த ஸ்டார்டிங்ல ஒருத்தரை பத்தி பேசணும் இல்லையா, ஸ்டாலினுடைய நண்பரா இருந்த ஒருத்தர், அவர் இப்போ அந்த சர்க்கிள்ல இருக்காரா?
அவரு தான். அவர் என்ன இப்போ அந்த சர்க்கிளில் இல்லை. அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் அந்த சர்க்கிளில் இருக்கேன்ற மாதிரி காட்டுறாரு. இப்போது ஒரு சில அதிகாரிகளுக்கு பவர் இருக்கும். இப்போ டேவிட்சன் தேவாசீர்வாதம் வந்து இன்டெலிஜென்ஸில் இருக்கும்போது அவருக்கு ஃபுல் பவர் இருந்தது. அதுக்கப்புறம் அவருக்கு பவர் போயிடுச்சு. அதுக்கப்புறம் சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபியாக அவர் வந்தப்புறம் பவர் கிடையாது. அவர் வந்து அந்த பவரை ரீகெயின் பண்ணணும்னு பார்க்குறாரு. அந்த பழைய நம்பிக்கையை ரீகெயின் பண்ணணும். அப்போ வந்து இன்டெலிஜென்ஸில் இவர் இருக்கும்போது உதயச்சந்திரன் ரொம்ப க்ளோஸாக இருந்தார் இவருக்கு. உதயச்சந்திரன் வந்து டேவிட்சனுக்கு. ஆனால் இப்போ உதயச்சந்திரன் அப்படி இல்லை.
டேவிட்சனு க்ளோஸா இல்லை.
இப்போ பெரிய அளவுக்கு க்ளோஸாக அடிப்படல. அப்போ வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து நிறைய லீலைகள் பண்ணாங்கன்றது வரைக்கும் செய்திகள் வந்தது. நம்ம நக்கீரன்லேயே போட்டிருக்கோம். ஆனால் இப்போதைக்கு அந்த மாதிரி எதுவும் கிடையாது. ஆனால் அந்த பழைய விஷயத்தை ரீகெயின் பண்ணணும்னு டேவிட்சன் நினைக்கிறார். நினைக்கும்போது இந்த ராஜாவான சங்கர் உட்பட ஆட்களை வந்து பேட்டர்னைஸ் பண்ணுறார். இதில் ரொம்ப பேத்தட்டிக் செட்டப் என்ன தெரியுமா, அது மக்களுக்கும் தெரியணும். அதுதான் முக்கியமான விஷயம். தமிழ்நாடு முழுக்க உளவுத்துறையில் டேவிட்சன் இருக்கும்போது அவரு சாதியை சேர்ந்த அதிகாரிகளை வந்து கம்ப்ளீட்டாக போட்டு வச்சிருக்காரு தென் மாவட்டங்களில். அவங்க தான் எஸ்பி இன்ஸ்பெக்டர்ஸ். இப்போ சிவகங்கையிலையும் எஸ்பி இன்ஸ்பெக்டர் தான் வந்து ஃபோன் பண்ணி டிஎஸ்பிக்கு சொல்லி டிஎஸ்பி வந்து டேவிட்சனுக்கு கான்டாக்ட் பண்ணியிருக்கார். அப்போது இந்த எஸ்பி இன்ஸ்பெக்டர்கள் ரொம்ப பவர்ஃபுல். இவங்க வந்து டைரக்டாக இன்ஸ்ட்ரக்ஷன் ஃப்ரம் டேவிட்சன், டேவிட்சனோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்துன்னா அதை வச்சு ஆக்ட் பண்ணுவாங்க. இப்போது இந்த சிவகங்கை
இல்லை, இந்த எஸ்பி இன்ஸ்பெக்டர்ஸ் வந்து இன்டெலிஜென்ஸ்ல இருக்கிறவங்களா, லா அண்ட் ஆர்டர்ல இருக்கிறவங்களா?
Special branch inspectors for intelligence.
இப்போ அவர்
ஒவ்வொரு எஸ்பிக்கும் ஒரு எஸ்பி இன்ஸ்பெக்டர் இருப்பாங்க,
ஓகே, டேவிட்சன் வந்து அவர் இன்டெலிஜென்ஸ்ல இருந்து லா அண்ட் ஆர்டருக்கு வந்ததுக்கு பிறகும் இன்டெலிஜென்ஸ்ல இருக்கிற ஆஃபீஸர்ஸை கண்ட்ரோல் பண்றாரு.
கண்ட்ரோல் பண்ணுற டோட்டலாக. இது எப்படின்னா கம்யூனலாகவே போகுது. இவங்க எல்லாருமே ரியல் எஸ்டேட் பிளேயர்ஸ், எல்லாரும் ரியல் எஸ்டேட்,
லாஸ்ட் டைமே அதை நம்ம தொட்டு பேசியிருந்தோம்.
இவங்க எல்லாருமே ரியல் எஸ்டேட் பிளேயர்ஸ். அந்த ரியல் எஸ்டேட் விஷயங்களுக்குள்ள வரக்கூடிய நிலத்தகராறுகள் மற்ற விஷயங்களுக்குள்ளலாம் வருவாங்க. அங்கே தான் நிகிதா வருது. இந்த நிலத்தகராறு இந்த விஷயங்களுக்குள்ள நிகிதா இன்வால்வ் ஆகுது, நிகிதாவோட இன்ஃப்ளூயன்ஸ் வருது. அப்போது இப்போ ஒரு முறை வந்து நிகிதாவுக்கு வந்து ஒரு டீம் வந்து அறிமுகமாகுதுன்னா, நிகிதா வந்து ஆல் பவர்ஃபுல்லாக இருக்கிறதுனால, அதிகாரிகள் மத்தியில் கான்டாக்ட் இருக்கிறதுனால எல்லாருமே வந்து வராங்க, நிகிதாவோட கான்டாக்டை மெயின்டைன் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கான்டாக்டு தான் சிவகங்கை எஸ்பி இன்ஸ்பெக்டர். அவருக்கு அங்கே மேலேருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் வந்தோடனே இந்த விஷயம் நிகிதாவோட மேட்டர்னோடனே அவருக்கு சீரியஸ்னஸ் புரியுது. புரிஞ்சு அவர் வந்து டிஎஸ்பிக்கு சொல்கிறாரு, டிஎஸ்பி வந்து அதை ரியாக்ட் பண்ணுறாரு. அதுதான் ஒரு கொலையாக போகுது. இந்த எஸ்பி இன்ஸ்பெக்டர்ஸ் வந்து ஒரு பர்டிகுலர் கேஸ்டில் அவங்க போட்டு வச்சிருக்கிறது காரணம் டேவிட்சனுடைய ஆதரவாளர்களை தான் எஸ்பி இன்ஸ்பெக்டராக அவர் போட்டு வச்சிருக்காரு. அவர் அன்கரப்டு, ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு எல்லாமே சொல்கிறாங்க. அதெல்லாம் நம்ம அதுக்குள்ளெல்லாம் நம்ம போகல. ஆனால் தமிழ்நாடு முழுக்க சட்டம் ஒழுங்குல இந்த மாதிரி ஒரு டைப் ஆஃப் எஸ்பி இன்ஸ்பெக்டர்ஸை வச்சு தமிழ்நாடு முழுக்க சட்டம் ஒழுங்கை ரூல் பண்ணும்பொழுது அதில் வரக்கூடிய பிழை தான் இந்த கொலை. அது எவ்ரி திங் கோஸ் ரைட்னா everything goes right, if something goes ராங்னா something goes wrong. இது வந்து அதில் வந்த சுருதி பேதம், அது ஒரு கொலையாக மாறி இருக்கு, ஒருத்தரோட உயிரை பறிச்சிருக்கு. உயிரை பறித்த பிறகும் நிகிதாவை தொட முடியவில்லை. அப்போ நிகிதா எவ்வளோ பெரிய ஆளுன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. நிகிதாவை இன்னைக்கு இல்லை நாளைக்கு இல்லை என்றைக்குமே உங்களால் தொட முடியாது. நிகிதாவை தொட்டால் ஓப்பனிங் த பண்டோரா பாக்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல நம்ம லாங்குவேஜில், நிறைய வரும், நிறைய வரும்,
இந்த விளக்க தேய்ச்சா பூதங்கள் வந்துகிட்டே இருக்கும்.
வந்துக்கிட்டே இருக்கும். நிறைய பூதங்கள் வரும். நிறைய பூதங்களை வந்து தாங்கவே முடியாது.
இதெல்லாம் தெரிஞ்சுதான் முதல்வர் வந்து போ சிபிஐக்கு போ, அவங்க பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு தட்டி விட்டார்.
இந்த விஷயத்துல வந்து ஒரு 2 நாளா வேற சில செய்திகளும் ஓடிக்கிட்டு இருந்தது. நிகிதா வந்து பாஜகவினுடைய ஆதரவாளர், டெல்லியில இருந்து ஒரு ஐஏஎஸ் பேசினாங்க அப்படின்னு சொல்லி நிகிதாவுடைய அப்பாவுக்கு வந்து ஒரு டெல்லி ஐஏஎஸ் வந்து பழக்கமா இருந்தார் அப்படின்னு. அந்த தொடர்புகள் ஏதாவது இருக்கா, இல்லை அதனுடைய உண்மைத்தன்மைகள் என்ன?
டெல்லியில் லத்தான்னு ஒரு அம்மாவை சொல்கிறாங்க. அவங்களோட கணவர் வந்து பன்சால், ரைட்டா? அவங்களுக்கு வந்து இன்ஃப்ளூயன்ஸ் வந்து தமிழ்நாட்டில் இருந்திருந்தா அவங்க தமிழ்நாட்டில் இருந்திருப்பாங்க. அவங்க 2 பேருமே டெபுடேஷனில் டெல்லிக்கு போயிருக்காங்க. அப்போது அவங்களுக்கு பெரிய இன்ஃப்ளூயன்ஸ் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே கிடையாது. இங்கே இருக்கிற ஆஃபீஸர் 2 பேர், ஒருத்தர் வந்து ஒரு எழுத்தாளர் பேரை கொண்டவர், அவர் வந்து சாகித்ய அகாடமி விருது பெற்ற ஒரு எழுத்தாளரோட பேரை கொண்டவர்.
புதுச்சேரிக்காரரா அந்த எழுத்தாளர்?
ஒரு நடிகை நாடகம் பார்க்கிறாள் அப்படின்ற மாதிரி ஒரு எழுத்தாளர் அவர். அவர் வந்து இடதுசாரி கம்யூனிஸ்ட் சிந்தனையாளர், எழுத்தாளர், சாகித்ய அகாடமி விருது பெற்றவர். அவர் பேரை வச்சிருக்க ஐஏஎஸ் வந்து வன்னியர். இந்த மணல் மாஃபியா இருக்கு இல்லையா, கரிகாலன் ரத்னம் ராமச்சந்திரன் எஸ்ஆர் குரூப்பு, அதுக்கு ரொம்ப நெருக்கமானவர் அவர், ரைட்டா? அந்த ஐஏஎஸ் ஆஃபீஸரும் அதே மணல் மாஃபியாவில் ஒருத்தரான ரத்னத்தோட சம்பந்தம் வச்சுக்கிட்ட ஒருத்தர், அவர் காஞ்சிபுரத்தில் கலெக்டராக இருந்தவர், அவரும் 2 பேரும் இந்த விஷயத்தில் நிக்கிதாவுக்கு உதவி இருக்கிறார்கள். 2 பேர் இவங்க தானே தவிர இந்த லத்தான்றதை வந்து யார் கிளப்பி விட்டாங்கன்னா இந்த போலீஸ் சர்க்கிள்லேயே கிளப்பி விட்டாங்க. அதை லத்தாவை வச்சு டைவர்ட் பண்ணி டெல்லியிலேருந்து ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் வந்து பேசினார். ஐஏஎஸ் ஆஃபீஸர் யார்கிட்ட பேசுவாங்க? எஸ்பிகிட்ட பேசுவாங்க.
இது தொடர்பே இல்லாத எஸ்பியை மாட்டி விடுறது.
எஸ்பியை பேசுவாங்க. பாவம் அவர், அவருக்கு தெரியவே தெரியாது. அவர் வந்து ஃபைனலாக ஒருத்தரை அடிச்சு கொண்டு விட்டாங்களா அப்படின்னு அவரை வந்து இது அவருக்கும் லோக்கல் மந்திரிக்குமே ஆகாது. லோக்கல் மந்திரி ஒரு அவமானம் தான் படுத்துவார். ஆனால் அங்கே வந்து சிவகங்கையில் வந்து ஆளினால் வந்து அந்த எஸ்பி இன்ஸ்பெக்டர் அவர் மேலே நடவடிக்கை இன்னைக்கு வரைக்கும் போகல. எப்படி உளவுத்துறை வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கிறத அந்த எஸ்பி இன்ஸ்பெக்டர் வந்து ஏன் எஸ்பிக்கு சொல்லலை? கடமை தவறி இருக்கார்ல, அவர் மேலே பனிஷ்மெண்ட் வரணும்ல, இன்னைக்கு வரைக்கும் கிடையாது. ஏன்னா எஸ்பி இன்ஸ்பெக்டர் டேவிட்சனுக்கு ரொம்ப நெருக்கமானவர், அவர் எப்படி நடவடிக்கை எடுப்பார்? அதுதான்
இதுல இந்த லதா ஐஏஎஸ்னுடைய பேர் வர்றதுக்கு, ஒருத்தருடைய பேர் இங்க வருது அப்படின்னா லதா ஐஏஎஸ்க்கும் நிகிதாவுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா?
இல்லை.
அவங்க சிவகங்கையில் கலெக்டராக இருந்தவங்க. நான் சொல்லக்கூடிய எழுத்தாளர் பேர் கொண்ட அதிகாரி சிவகங்கையில் கலெக்டராக இருந்தவர். அவர் தான் தலையிட்டாரே தவிர லதா கிடையாது.
இந்த விஷயத்துல வந்து இன்னொரு முக்கியமான ஒன்று சொல்றது வந்து, எவ்வளவு விஷயம் ஒரு லாக்அப் டெத் நடக்குது இல்லை ஒரு துப்பாக்கி சூடு நடக்குது அப்படின்னா கீழ்மட்ட அதிகாரிகளை கைது பண்ணுவாங்க, அவங்க மேலே வந்து வழக்குகள் போடும். ஆனால் ஒரு பியூரோக்ராட்ஸ், ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் லெவலில் இருக்கிறவங்களை வந்து இங்கே பெருசாக தண்டிக்க முடிஞ்சதே கிடையாது. இங்கே தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டில் சைலேஷ்குமாருக்கு வந்து பதவி உயர்வு தான் வந்து கொடுத்தாங்க. பல்வீர் சிங் மேலே வந்து நடவடிக்கை எடுத்தாங்க. இப்போ வந்து ஒரு சர்வீஸில் தான் இருக்கிறார். ராஜேஷ் தாஸினுடைய வழக்கில் அந்த பெண் எஸ்பியை வழிமறிச்ச கண்ணன் வந்து இன்னைக்கும் வந்து எஸ்பியா இருக்கார். விருதுநகரில் வந்து நிவாரணம் கேட்டு போராடின மக்களை வந்து வேற மாதிரி ஆயிரும்னு மிரட்டுறார். இந்த பியூரோக்ராட்ஸ் லெவலில் வந்து நடவடிக்கை எடுக்கிறதுல ஒரு தேக்கம் இருந்துகிட்டே இருக்கா?
கண்டிப்பாக. இன்னொரு பேர் நீங்கள் தூத்துக்குடியில் விட்டீங்க, கபில்குமார் சரத்கர். அவர் சென்னையில் டிராஃபிக் அடிஷ்னலாக இருந்தவர். தூத்துக்குடியில் எல்லா அருணா ஜெகதீசன் கமிட்டி சொன்ன லோக்கல் லெவல் ஆஃபீஸர்ஸ் மேலே எல்லார் மேலேயும் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. ரைட்டா? ஒருத்தன் துப்பாக்கியில் சுழண்டு சுழண்டு சுட்டான், ஸ்னோலின் எல்லாம் வாயில் சுட்டான். அவன் மேலே கூட கொஞ்சம் லைட்டாக நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் ஐபிஎஸ்னு வரும்போது இவங்க தயங்குறாங்க. மோகன் நவாஸ்னு ஒரு அதிகாரி, எங்கள் நக்கீரனோட அனுபவமே இருக்குது. ஏகப்பட்ட பெண்கள் கற்பழிப்புக்கு, சாவுக்கு, அவங்க பிறப்புறுப்பில் கரண்ட்டு விடுறதுக்கு, ஆண் பெண்களை நிர்வாணப்படுத்தி அடிக்கிறதுக்கு, சாணி ஊற்றுறதுக்கு, மூத்திரம் ஊற்றுறதுக்கு, மலத்தை தின்ன வைக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் மோகன் நவாஸ்னு ஒரு அதிகாரி. அவரை கூப்பிட்டு இந்த ஆட்சியில் சென்னை நகர சைபர் கிரைம் அடிஷ்னல் கமிஷனராக பதவி, அதாவது இந்த எஸ்ஐலேருந்து ப்ரொமோட் ஆகி வந்தால் கடைசியில் எஸ்பிஐ ப்ரொமோட் ஆவாங்க இல்லையா, அது கொடுத்து அமிச்சாங்க. ரைட்டா? வெள்ளத்துறை அவருக்கும் உரிய மரியாதை கொடுத்து தான் அமிச்சாங்க. எத்தனை பேர் மேலே இருக்குது. முருகன் அவருக்கும் உரிய மரியாதைகள் கொடுக்கப்பட்டது. ராஜேஷ் தாஸ், ரைட்டா? எத்தனையோ பேர், முகமது அலி, எல்லாருக்குமே இந்த ஐபிஎஸ் லெவல்னு வந்துட்ட அப்புறம் இவங்க தொட மாட்டாங்க. ஏன்னா அங்கே நீங்கள் தொட்டிங்கன்னா ஏகப்பட்ட காயங்கள். இப்போ அஸ்ரா கார்க்குன்னு ஒரு பியூட்டிஃபுல் ஆஃபீஸர் வந்து ஜெயராம்னு ஒரு ஏடிஜிபியை தொட்டார். அஸ்ரா கார்க்கு வீரம் மிக்கவர் அவர். அவர் வந்து ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட். அவர் வந்து ஜெயராம்னு ஒரு ஏடிஜிபியை தொட்டார். ஆனால் நீதிமன்றம் சொல்லுது கைது பண்ண அவரை, பூவை ஜெகன்மூர்த்தி விஷயத்தில், சிறுவர் கடத்தல் விஷயத்தில் கைது பண்ணு நீதிமன்றம் வேலுமுருகன் ஜட்ஜு சொல்றார். ஆனால் அவர் கைது செய்யப்படவில்லை, சிறைக்கு அனுப்பப்படவில்லை, விசாரிச்சுட்டு திருப்பி வீட்டுக்கு அனுப்பிச்சாங்க.
விசாரிச்சுட்டு திருப்பி வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க.
இதே நீ அந்த தப்பை நீங்களும் நானும் பண்ணியிருந்தா என்ன பண்ணியிருப்பாங்க? பூவை ஜெகன்மூர்த்திக்கு முன்ஜாமீன் ரத்தாயி அவர் சுப்ரீம் கோர்ட்டில் போய் தான் முன்ஜாமீன் வாங்கிட்டு வந்தார். இவர் அதெல்லாம் ஒன்றுமே பண்ணல. சாதாரணமாக ஒரு என்கொயரிக்கு போகிறார், வரும்போது போலீஸ்காரன் சல்யூட் அடிக்கிறான். ஸோ இந்த ஐபிஎஸ் லாபின்றது வந்து உங்களுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான லாபி, ரைட்டுங்களா? சாதாரண லாபியில் ஐஏஎஸ் லாபியும் அதே மாதிரி பவர்ஃபுல்லான லாபி. இந்த லாபிக்குள்ளே கை வைக்கிறதுக்கு ஆட்சியாளர்களே தயங்குவாங்க. ஊழல் வழக்குகள் போடும்போது கூட ஜெயலலிதா தான் அப்போதைய தலைமைச் செயலாளர் நம்பியார் மேலே வழக்கு போட்டாங்க, அரெஸ்ட்டும் பண்ணாங்க. ஆனால் வேற யாருமே இது வரைக்கும் வழக்கு போட்டதே கிடையாது. போன ஆட்சியில் கொள்ளையடித்த கார்த்திகேயன், பிரகாஷ் எல்லாம் இன்னைக்கு ரொம்ப லைவாக இருக்காங்க. இன்னைக்கு கார்த்திகேயன்லாம் என்ஜாயிங் டு the இது பெனிஃபிட்ஸு. முக்கியமான துறை அதே உள்ளாட்சி நிர்வாகம், அதே நேருவுக்கு கீழே தான் கார்த்திகேயன் இருக்கார். பிரகாஷும் அதே மாதிரி தான் இருக்கார். கோவையில் கொள்ளையடித்த ஒரு அதிகாரி, அவரும் செம்ம சேஃபாக இருக்கார். ஸோ இந்த அதிகாரிகளை கை வைக்கிறதுல வந்து இந்த கவர்மெண்ட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்கும், ஸ்டாலின் உட்பட எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய தயக்கம் இருக்குது. என்னன்னா இப்போ வெள்ளதுரை மேட்டரில் வந்து அமுதா வந்து அவர் மேலே நடவடிக்கை எடுத்தாங்க. Amudha was transfer, Amudha transfer. அப்போது வெள்ளதுரை மேலே நடவடிக்கை எடுக்க சொல்லி ஹோம் டிபார்ட்மெண்ட்டு தான் அமுதாக்கு எழுதுது. அமுதா அந்த நடவடிக்கை எடுக்கிறாங்க. அப்போது நடவடிக்கை எடுத்ததற்காக அமுதா வந்து ரொம்ப ரெப்யூட்டடான ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர், அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கப்பட்டதே தவிர வெள்ளத்துறைக்கு ராஜ மரியாதை கொடுக்கப்பட்டது. ஸோ இந்த ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் எல்லாருமே இவங்களெல்லாம் யாராலையும் கை வைக்கவே முடியாது. இவங்க கிட்டலாம் யாரும் போக முடியாது, ரைட்டுங்களா? இந்த ஐபிஎஸ் ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் கிட்ட யாருமே நெருங்க முடியாது. அதுதான் யதார்த்தமான உண்மை, இயல்பான நிலை.
நன்றி சார். நிறைய விஷயங்களை வந்து இந்த விவகாரத்தில் இந்த வீடியோலையும் பேசியிருக்கிறீங்க. தொடர்ந்து பேசுவோம். உங்கள் இணைவும் கருத்து மிக்க நன்றி.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.
மற்றொரு நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
Colorful collections, trending fashions, the Chennai Silks in Aha Oho Aadi Sale. 50% வரை தள்ளுபடி.
Meenakshi Institute of Engineering and Technology, Thandalam, Chennai. BTech CSE AI and ML, AIDS, Cyber Security, IT and ECE.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.